ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இரண்டாம் தேதி, இங்கிலீஷ் பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இன்று திரையோதசி திதி, உத்திரம் நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் முதல் பத்து மணி பதினாலு நிமிஷம் வரை நல்ல நேரம். பிற்பகல் ரெண்டு மணி பதினாலு நிமிஷம் முதல் நாலு மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரை நல்ல நேரம். பிறகு ஒன்பது மணி பதினாலு நிமிஷம் முதல் பனிரெண்டு மணி பதினாலு நிமிஷம் வரை இரவில் நல்ல நேரம். இன்று விவாகம் செய்வதற்கு, புது வாகனம் வாங்குவதற்கு, தொழில் ஆரம்பம் செய்வதற்கு, கிரகாரம்பம் வீடு கட்ட வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கு, அனைத்திற்கும் சீமந்தம் செய்வதற்கு, புது வண்டி வாங்க, புது தொழில் தொடங்க மிகச் சிறப்பான ஒரு நல்ல நாள் ஆகும். இன்று மேல்நோக்கு நாள். இன்று ராகு காலம் நாலு மணி இருபத்தி நாலு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி ஒரு நிமிஷம் முதல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரை யமகண்டம். குளிகை மூணு டு நாலரை. வாரசூலை மேற்கு வடமேற்கு. சூரிய உதயத்திற்கு மேல் பனிரெண்டு நாளிகை கழித்து வெல்லம் அல்லது வெல்லம் கலந்த பதார்த்தத்தை அறிந்துவிட்டு நீங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம். இன்று ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு நல்ல நேரம் காலை ஒன்பது டு பத்து. இன்றைய ராசிபலன். மேசராசி, காரிய தடை. இன்று மேசராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து காரிய தடை ஏற்படும். தாயினுடைய உடல்நலத்தில் பாதிப்பு ஏற்படும். அவர்களுடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மேசராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உடல்நல கோளாறுகள், தொழிலிலிருந்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் இன்று கவனமாக இருக்க வேண்டியவர்கள் இந்த மேசராசி. ரிஷபராசி, நலம். அவர்களுக்கு இன்று எல்லா விதமான காரியங்களும் சுபமாகவே முடியும். குழந்தைகளுடைய உடல்நலம், பெற்றோர்களுடைய உடல்நலம், தன்னுடைய ஜாதகனுடைய உடல்நலம் அவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள் ஆகும். தொழிலிருந்து மென்மேலும் வெற்றி ஏற்படும். தொழிலிருந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். உறவுகள் சுமூகமாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு இன்றைக்கு ரிஷபராசிக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி வெற்றி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படும். தொழிலில் மேன்மை ஏற்படும். புது வண்டியோ வாகனங்களோ வாங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இன்று எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் அதை வந்து வெற்றியுடன் திறமையுடன் முடிப்பீர்கள். அவர்கள் இருக்கக்கூடிய எந்த விதமான தடைகளும் நீங்கும். காரிய தடை நீங்கும். தொழிலிருந்து முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு ரொம்ப சிறப்பு, கலைஞர்களுக்கு ரொம்ப சிறப்பு, மற்ற இதர தொழில் தரகு தொழில் செய்பவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். பொதுவாக இன்று இவர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடகம், சோர்வு. ஏனென்றால் குடும்பத்தில் வந்து ஒரு சில குழப்பங்கள் வந்து ஏற்படும். கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளால் மன கஷ்டங்கள் ஏற்படும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இருந்த போதிலும் அவர்கள் வந்து இன்றைக்கு அவங்களுடைய குலதெய்வத்தை வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா இந்த கஷ்டம் நீங்கி ஒரு சுமாரான நாள் அப்படின்னு வேணா நாம் வந்து சொல்லலாம். இது ஒரு கடகம். அடுத்து சிம்மம். சிம்ம ராசி வெற்றி. சிம்மத்திற்கு ரொம்ப மிகச்சிறப்பான ஒரு நாள் இன்று. என்றால் ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறாங்க. அதனால வந்து செய்ய தொழிலில் வந்து மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புது யோசனைகள் ஏற்படும். புது விதமான ஐடியா வரும். அது மூலியமா வந்து பண வரவு அது வந்து அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களுக்கும் உடன்பிறந்தார்களுக்கும் ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். செய்தொழில் வந்து வெற்றி ஏற்படும். அவர்களுக்கு வந்து இன்று ஒரு வெற்றிகரமான நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து கன்னி. கன்னிராசிக்காரர்களுக்கு எடுத்ததெல்லாம் பால்னு இன்னைக்கு நீங்க நினைக்கக்கூடாது. அவங்க வந்து கொஞ்சம் ஆராய்ந்து முடிவெடுக்கணும் எந்த ஒரு இதுல. அதாவது காரிய தாமதம். கன்னிக்கு காரியம் வந்து வெற்றி அடையும். ஆனா அது வந்து தாமதமா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் இன்றைக்கு கன்னிராசிக்கு. கன்னிராசிக்கு இன்று ஒரு சுமாரான நாள். போக்குவரத்தில் அவர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். மற்றபடி எந்த புதுவிதமான வாக்குகளை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. பேச்சுவார்த்தை இல்லை கொடுக்கக்கூடாது. ஜாமீன்ல கையெழுத்து போடக்கூடாது. அடுத்தவர்களை வந்து நம்பி எந்த ஒரு காரியத்தையும் இறங்கக்கூடாது. தன்னுடைய சுய முடிவின்படி, தன்னுடைய சொந்த முடிவின்படி ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யவும். துலாம். துலாம் வந்து மகிழ்ச்சியான நாள். இன்று வந்து மகிழ்ச்சிகரமான நாள். அவர்கள் வந்து என்ன நினைச்சாலும் சரி அது வந்து நடக்கும். ஒரு அதிர்ஷ்டமான நாளும் கூட. அவர்களுக்கு வந்து அது குடும்ப உறவுகளால் வந்து அனுகூலம் ஏற்படும். நண்பர்களால் அனுகூலம் ஏற்படும். எதிரிகளுடைய தொல்லை இருக்காது. எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் இன்று வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து வியாபாரத்தில் பணம் பெருகும். வந்து புது விதமான யோசனையின் மூலமாக பணம் பெருகும். அவர்கள் உடல் நலம் மேம்படும். குடும்பத்தில் இருந்து அந்யோன்யம் ஏற்படும். மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுக்கு வந்து ஒரு சீரும் சிறப்புமான ஒரு நாள் இன்று. விருச்சகம். விருச்சக ராசிக்கு அவர்கள் உடன் பிறந்தார்கள் வந்து கஷ்டங்கள் ஏற்படும். இன்று வந்து விருச்சக ராசிக்கு வந்து கஷ்டம் பொதுவா. அது எப்படின்னா தன்னுடைய விருச்சக ராசிக்காரர்களால மற்றவர்களுக்கு நன்மை ஏற்படும். மற்றவர்களால விருச்சக ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன் இன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து அனுகூலம் பெற்று செல்வதற்கு நிறைய பேர் வந்து வருவாங்க. நண்பர்கள், உறவினர்கள் அனுகூலமா வந்து ஏதாவது வந்து பெற்று செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. உங்களால ஒரு காரியம் ஆகணும்னு வருவாங்க. நீங்க பல பேர்த்துக்கு உதவி இருப்பீங்க. அவங்க வந்து இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு உதவ வரமாட்டாங்க. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தான் இன்னைக்கு தீர்த்துக்கணும். அதனால இன்னைக்கு கவனமா இருக்கணும். உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கக்கூடிய ஒரு நாள்.
தனுசு. தனுசுக்கு வந்து தொழிலில் வெற்றி, உடல் நலன்ல வந்து கவனம் செலுத்தணும். பணம் போக்குவரத்து கொடுக்கல் வாங்கல அதெல்லாம் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியம்லாம் வந்து சக்சஸ் பண்ணுவாங்க. ஆனா வந்து சரியான மன அலைக்கலை அலைக்கழிப்பு ஏற்படும், மன கொந்தளிப்பு ஏற்படும், மனசு வந்து நிம்மதியின்மை ஏற்படும். பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருந்தாலும் மனதளவுல வந்து அவங்க பலவீனமானவாக இன்னைக்கு வந்து இருப்பாங்க. அதனால வந்து சஞ்சலப்பட வேணாம். அவங்க வந்து ஆஞ்சநேயரை வந்து இன்னைக்கு வந்து வணங்கினாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள்னே நாம சொல்லலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசி இன்றைக்கு ஒரு வெற்றி வாய்ப்பான ஒரு நல்ல ராசி. இன்று அவர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து வரும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரும். அவர்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான சூழல் ஏற்படும். புது நிலம், வீடு, மனை வாங்குவதற்குண்டான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லலாம். மகர ராசிக்கு இன்று ஒரு சிறப்பான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். அடுத்து கும்பம். கும்பராசிக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைக்கு வந்து அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால வந்து சனி பகவானையும் சிவமா சிவபெருமானையும் வணங்கணும். புதுவிதமான காரியங்களில் எது ஈடுபடக்கூடாது, வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. அமைதியாக தன்னுடைய வேலை உண்டு, தன் தன்னுடைய குடும்பம் உண்டு, நான் ரொம்ப அமைதியா இருக்க வேண்டிய ஒரு நாள். அதனால வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு வந்து எச்சரிக்கை. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இடம் இல்லை. அப்படி சொன்னா புதுவிதமான அதிர்ஷ்டமான செய்திகள் வரும். ஏழாம் இடத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறாரு. தாயினுடைய உடல்நலம் மேம்படும், சகோதரனுடைய ஆதரவு கிட்டும், நண்பர்களுடைய ஆதரவு கிட்டும். அவர்கள் நினைத்த காரியத்தை இன்று வெற்றிகரமாக நடத்தி முடிப்பர். அவர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள். மீனம் மகிழ்ச்சியான வெற்றிகரமான சிறப்பான நாள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.